சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு தலைப்பை பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும், பெண்களோட வெள்ளைப்படுதலை நீக்கும் அளவிற்கு சீனா கற்கண்டுக்கு இவ்வளவு சக்தி இருக்கிறான்னு கேட்பீங்க. உண்மைதாங்க. நம்ம பழங்கால வைத்திய முறையிலேயே பனங்கற்கண்டு மட்டும் இல்லாமல் சீனா கற்கண்டுக்கும் ஒரு தனி இடம் இருக்குது. ஏன்னா சீனா கற்கண்டுலையும் அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் நிறைந்து உள்ளது. இந்த சீனா கற்கண்டை பொறுத்தவரை இன்றைக்கி மளிகை கடைகளில் பரவலாக கிடைக்கக்கூடியது தான். இருந்தாலும் அது வந்து கெமிக்கல் பயன்படுத்தி அச்சில் தயார் பண்ணுறனால அந்த கற்கண்டை நீங்கள் வாங்க வேணாம். இது வந்து ஒழுங்கற்று இருக்கக்கூடிய பனங்கற்கண்டை போல், இன்னும் சொல்லப்போனால் சல்லிக்கற்களை போல் ஒழுங்கற்று நல்ல வெண்மையாக இருக்கக்கூடிய சீனா கற்கண்டுகள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவிற்கு வாங்கி கொள்ளுங்கள். அதை வாங்கி வந்து நன்றாக இடித்து அல்லது மிக்சியில் போட்டு அடித்தோ நன்றாக பொடி செய்து வைத்து கொள்ளுங்கள். இது மட்டும் போதாதுங்க, இதுக்கு இன்னும் ரெண்டு மருந்துகள் அவசியம் சேர்க்கணும். அப்போ தான் வெள்ளைப்படுதலை நீக்கக்கூடிய நல்ல கற்கண்டு சூரணம் உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன மருந்துகள்னு இப்போ நான் சொல்கிறேன். சீன கற்கண்டை போல் ஐம்பது கிராம் அளவிற்கு படிகாரத்தை வாங்கி கொள்ளுங்கள். படிகாரம் உங்களுக்கு தெரியும், திருஷ்டிக்கு வந்து வீட்டு வாசலில் அந்த காலங்களில் அதிகமாக கட்டி வைப்பாங்க. பார்பர் ஷாப்பில் கூட பயன்படுத்துவாங்க. அதாவது கன்னத்தில் வந்து அந்த கத்தி பட்டா எரியாமல் இருக்கிறதுக்கு. அதுதாங்க, அதுதான் ஒரு முக்கியமான மருந்து. இதில் இந்த படிகாரத்தை தேவையான அளவிற்கு, அதாவது ஐம்பது கிராம் அளவிற்கு வாங்கி வந்து ஒரு மண் சட்டியில் போட்டு அடுப்பில் வச்சு எரிச்சிங்கன்னா அது வந்து பொரிஞ்சு சுண்ணாம்பு போல் மாறும். நல்லா கட்டியாக இருக்கிற படிகாரம் அப்படியே மலர்ந்து சுண்ணாம்பு போல் மாறும். பார்க்குறதுக்கு நல்லா சுண்ணாம்பு திருநீர் போல் இருக்கும். அதையும் எடுத்து வைத்து கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த நெல்லிவற்றல் அவசியம் தேவை. அதாவது நெல்லிக்காய் தோல்களை இடித்து பொடி செய்து அதை வந்து ஒரு காட்டன் துணியில் வச்சு சலிச்சு வச்சுக்கிறோங்க. அதுவும் ஒரு ஐம்பது கிராம் அளவிற்கு தேவை. இப்போ கற்கண்டு, படிகாரம், நெல்லிக்காய் தோல் இவை அனைத்தும் ஐம்பது ஐம்பது கிராம் உங்களிடம் இருக்கும். இவை மூன்றையும் ஒன்றாக கலந்து கொள்ளுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்துருங்க. இதுதாங்க வெள்ளைப்படுதலை போக்கக்கூடிய கற்கண்டு சூரணம். இப்போ உங்களுக்கு கற்கண்டு சூரணம் தயாராகிருச்சு. இதை எப்படி நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா, வெள்ளைப்படுதல் உள்ள பெண்கள் தினமும் ரெண்டு டீஸ்பூன் அளவிற்கு எடுத்து மோர் அல்லது சிறிதளவு இளநீரில் கலந்து சாப்பிடுங்கள். ஒரு டம்ளர் மோர், ஒரு டம்ளர் இளநீர் ஆயிருந்தாலும் பரவாயில்லை, அதில் நல்லா கலக்கிட்டு அப்படியே குடிச்சிருங்க. இதை வந்து டெய்லி காலை மாலை ரெண்டு வேளையும் சாப்பாட்டுக்கு முன்னாடி, அதாவது வெறும் வயிற்றுல குடிச்சிக்கிட்டு வரணும். இப்படி தொடர்ந்து ஒரு வாரம் அல்லது பதினைந்து நாட்கள் குடித்து வர உங்களுடைய வெள்ளைப்படுதலானது மிக சீக்கிரமாக சரியாகிவிடும். உங்களுக்கு வந்து நீண்ட காலமாக, அதாவது ஆறு மாதம் ஒரு வருஷமாக வெள்ளைப்படுதல் இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் ஒரு இருபத்தி நாலு நாள், அதாவது அரை மண்டலம் குடிச்சிட்டு வர்றது நல்லது. கிட்டத்தட்ட மூன்று வாரங்களை தாண்டிவிடும். என்ன காரணம்னா, நீண்ட நாட்கள் வெள்ளைப்படுதல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நாள் பட்டு குடித்தாதான் கேட்கும். எதுக்கும் சளி இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா கவனிச்சுக்கிறோங்க. சளி உள்ள பெண்கள் வந்து இந்த இளநீர் மோர் வந்து கலக்குறீங்கல்ல, ஒரு டம்ளர் சொன்னேன்ல, அதில் வந்து சிறிதளவு மட்டும் கலந்துக்கிறீங்க, ரொம்ப வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இளநீரோ மோரோ வந்து வெறும் வயிற்றுல குடிக்கும்போது சளி உண்டாக வாய்ப்பு இருக்குது. அதனால சளி உள்ள பெண்கள் மட்டும் சிறிதளவு மோர் அல்லது இளநீரை கலந்து குடிப்பது நல்லது. இது வெள்ளைப்படுதலை மட்டும் இல்லை, சில பெண்களுக்கு வந்து நீர் போகும்போது எரிச்சலாக இருக்கும். சில பெண்களுக்கு நீர் போகும்போது சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி, ஊசி குத்துற மாதிரி வலிக்கும். இது ரெண்டுக்குமே இந்த மருந்தை நீங்கள் சாப்பிட்லாம். அதற்கும் நல்ல பலனளிக்கக்கூடியது. நீர்த்தாரை வந்து வெந்து போயிருக்கிறனால தான் உங்களுக்கு வந்து நீர் சுருக்கோ நீர் எரிச்சலோ ஏற்படும். அதனால நீர்த்தாரையில் உள்ள புண்கள் ஆறி உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து நீர் வெளியாக ஆரம்பிச்சிடும். எந்த வலியும் இல்லாமல் எந்த எரிச்சலும் இல்லாமல் உங்களுக்கு நீர் போக ஆரம்பிச்சிடும். இது ஒரு நல்ல மருத்துவ குணமுள்ள சூரணம்ங்க. இதை நீங்கள் தயாரித்து பயன்படுத்துங்க. இந்த வீடியோவில் வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலோ, வேறு ஏதேனும் மருத்துவம் சம்பந்தமான சந்தேகம் இருந்தாலோ, திரையில் தெரியக்கூடிய எங்களுடைய அலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் சந்தேகங்களை தெரிவித்து விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். இது போன்ற நல்ல நல்ல மருத்துவ வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து காண எங்களது சுவர்ணகிரீஸ்வரர் சித்த வைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.